என் சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இப்போ நான் கர்நாடகா மாநிலத்தில் இருக்கேன். இங்கிருந்து மாதேஸ்வரன் கோயில் 80 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. இங்கிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து பாத யாத்திரையா மாதேஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு தன்னார்வலர் தொண்டர்கள் பழங்களும் தண்ணீர் பாட்டில்களும் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த கூட்டத்தை நீங்களே பாருங்க. இதனோட முழு பதிவை நான் path of life Satheesh சேனல்ல உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். நன்றி.
ಅಲ್ಲ ಅಲ್ಲ ಬ್ರೋ, ಅವ್ನು ಹಿಡಿದ.
ನಾನು 7 ಗಂಟೆ ರಾತ್ರಿಗೆ.